அந்த நடத்தை நம்ம சபைக்குள்ள ரொம்ப நல்லவர்களா இருக்கிறோம், ரொம்ப ரொம்ப ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு சிலர்லாம் பார்க்கும் பொழுது தேவ தூதனுடைய மறுபிறவி போல காண காணப்படுகிறார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, ஆனா சபையை தாண்டி வெளியில போகும் பொழுது நம்முடைய குடும்பத்திலே நாம் நம்முடைய சாட்சியை காத்துக் கொள்ளுகிறோமா? ம்? நம்முடைய குடும்பத்துல நம்ம சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்றோமா? இன்னைக்கு உங்களை பார்த்து உங்க குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் இயேசுவை தேடணும். இன்னைக்கு உங்களுடைய நடத்தையும் உங்களுடைய பரிசுத்தத்தையும் பார்த்து உங்களுடைய பெற்றோர்களோ உங்களுடைய பிள்ளைகளோ உங்களுடைய குடும்பத்தின் நபர்களோ இயேசுவை தேடணும். இந்த அம்மா church உக்கு போறதுக்கு முன்னாடி இப்படித்தான் இருக்கு, church உக்கு போனதுக்கு அப்புறமா இப்படித்தான் இருக்குன்னா உன் பிள்ளை ரட்சிக்கப்பட மாட்டாமா? உன் பிள்ளை ரட்சிக்கப்படணும்னா அவனுக்கு இருக்கிற பைபிள் நீதான். அந்த பைபிள் தெளிவா இருக்கணும். ஒரு ஆமென் சொல்ல கேட்கலாமா? அந்த வேதம் தெளிவா இருக்கணும். இன்னைக்கு church உக்கு நீங்க எட்டு மணி ஆராதனை ஏழு ஐம்பதுக்கு போய் உட்கார்ந்துடணும், ஆண்டவருக்கு கொடுக்கிற கனம் அப்படின்னு நீங்க புறப்பட்டு வந்தீங்கன்னா நாட்கள் போகும், உங்க பிள்ளைகள் புறப்பட்டு வருவார்கள். நாட்கள் போகும், உங்களுடைய கணவர் பின்பாகவே புறப்பட்டு வருவார். ஒரு அல்லேலூயா.